அஞ்சலி மிகப்பெரிய பிளானை போட்டு தான் இங்கே எல்லா வேலையுமே செய்கிற மாதிரி அவ்வளோ பெரிய ட்ராமாவை போட்டுட்ருக்கா. அதாவது அந்த அதாவது பூஜையில் என்னென்ன ஏற்பாடு பண்ணணுமோ அது எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணுறது, இலக்கியா கிட்டேருந்து பிடுங்கி பிடுங்கி எல்லாத்தையுமே செய்கிறது, எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா அவள் பிடுங்கி பிடுங்கி பண்ணிகிட்டு இருந்தா. கடைசி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிக்கிட்டான். இப்போது என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி இருந்துட்டு மொத்த நகையும் நம்ம இலக்கியாவோட ரூமில் கொண்டு போய் இலக்கியாவோட இடத்துல வச்சுருக்காங்க. ஏன்னா இலக்கியாவை விரட்டுறதுக்கு இதை தவிர அவளுக்கு வேறு சந்தர்ப்பமே கிடைக்காது. ஏற்கனவே ஒரு நகையை திருடினாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருட்டு பட்டம் கட்டி அவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணாங்க. இப்போது பரம்பரை நகை மொத்தத்தையும் திருட்டாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும். அதனால் ஆனால் இந்த பூஜையோட முடிவில் தான் எல்லா பிரச்சனையுமே ஸ்டார்ட் ஆகிறது மாதிரி இருந்துச்சு. அதாவது இந்த கேப்பில் நம்ம கௌதமும் இலக்கியாவும் மாஸ்க் காட்டி அஞ்சலி மேலே அந்த திருட்டு பட்டத்தை கட்டுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. ஏன்னா அவளுக்கு அதாவது அவள் விரிச்ச வலையில் அவளே வந்து பார்த்தீங்கன்னா தள்ளி விட்டு நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு பயங்கர கோவத்தோட கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி, நீ இப்படி பண்ணுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலான்னு சொல்லி, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீ இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எப்போ பரம்பரை நகையே நீ திருடி ஆட்டிய போடணும்னு நினச்சியோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சது அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சலி திருடின மாதிரி காட்டினா எப்படி இருக்கும்?